இறைச்சிக்காக மாடுகள் விற்கப்படுவதற்கு தடை விதிக்கப்பட்டதை கண்டித்து சென்னை ஓட்டேரியில் மாட்டிறைச்சி விற்பனையாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை அங்க இருக்கக்கூடிய நம்முடைய செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, மாட்டிறைச்சி விற்பனையாளர்கள் எத்தகைய போராட்டங்களை நடத்துறாங்க? என்னென்ன விஷயங்களுக்காக இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க?
கோபால், அதாவது மத்திய அரசு இன்று ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. அது இறைச்சிக்காக மாடுகளை வெட்டக்கூடாது என்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தது. இந்த அறிவிப்பை அடுத்து சென்னையில் மாட்டிறைச்சியில் வியாபாரம் செய்து வரக்கூடிய வியாபாரிகள், குறிப்பாக பட்டாளம் பகுதியில் இருக்கக்கூடிய மாட்டிறைச்சி வியாபாரிகள் மத்திய அரசின் இந்த அறிவிப்புக்கு வந்து அதிருப்தி அடைந்ததாகவும் அதிருப்தியாக இருப்பதாகவும் கூறி இவர்கள் இந்த ஓட்டேரி பகுதியிலே வந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக SDPI கட்சி சார்பாகவும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாட்டிறைச்சி வியாபாரிகள் வந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்கள். இதன் காரணமாக பட்டாளம், ஓட்டேரி, வில்லிவாக்கம் பகுதியில் செல்லக்கூடிய முக்கிய சாலையில் வந்து சாலை மறியலில் ஈடுபட்டார்கள். இதன் காரணமாக சுமார் 20 நிமிடங்களாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனை அடுத்து போலீசார் அந்த பகுதியிலே குவிக்கப்பட்டு சாலை மறியலில் ஈடுபட்டவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது அவர்கள் அனைவரும் ஓரமாக நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் யாரும் கலைந்து செல்ல முடியாது என்று சொல்லி ஓரமாக நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். யாரும் கலைந்து செல்லவில்லை கோபால். தற்போது அனைவரும் இந்த ஓரமாக நிற்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் கோபால்.
பாலாஜி, இறைச்சிக்காக மாடுகள் விற்கப்படுவது தடை விதிக்கப்பட்டிருக்க குறித்து அங்க இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் மற்றும் பொதுமக்கள் என்ன தெரிவிக்கிறாங்க?
அதாவது இவர்களை தெரிவித்தது என்னவென்றால், இஸ்லாமியர்கள் வந்து குர்பானி கொடுப்பதை தடுப்பதற்காகவே மத்திய அரசு இது போன்ற ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாகவும், இது இஸ்லாமிய மதத்திற்கு எதிராக மத்திய அரசின் செயல்பாடாக இருப்பதாகவும் SDPI கட்சியின் செய்தி தொடர்பாளர் ரஹீம் அவர்கள் தற்போது நம்மிடம் பேசியிருந்தார். அவர் தெரிவித்ததன்படி இது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் தலித் மக்களுக்கு எதிராகவும் மத்திய அரசு வேண்டுமென்று இது போன்ற அறிவிப்புகளை வெளியிட்டிருப்பதாகவும், அது மட்டும் இல்லாமல் பக்ரீத் காலங்களில் வந்து இஸ்லாமியர்கள் குர்பானி கொடுப்பது ஒரு வழக்கமாக இருக்கும். தற்பொழுது இந்த அறிவிப்பின் காரணமாக எங்களால் எந்த விதமான ஒரு விஷயம் செய்ய முடியாது. குறிப்பாக ஒட்டகங்களை கூட இவர்கள் வந்து குர்பானி கொடுப்பார்கள். மத்திய அரசு இது போன்ற ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருப்பது முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கும் தலித்துகளுக்கும் எதிரான ஒரு அறிவிப்பாக இருக்கிறது. உடனடியாக மத்திய அரசு இந்த அறிவிப்பை திரும்ப பெற வேண்டும் என்றும் இவர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் கோபால்.
பாலாஜி, தற்போது இந்த சூழலில் மாட்டு இறைச்சி விற்கப்படுவதற்கு தடை விதித்திருப்பதற்கான காரணம் என்ன? இந்த தடை இருப்பதனால் என்ன மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு?
அதாவது கோபால், இப்போ மாட்டு இறைச்சின்னு பார்த்தீங்கன்னா இங்கே அதிகமாக வந்து இஸ்லாமியர்கள் வந்து இந்த பகுதியில், அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் போன்ற கடைகளில் வந்து இந்த ஐடி ஊழியர்கள் இவங்கெல்லாம் வந்து எளிதாக, அது விலை குறைந்த விலையிலையும் மலிவாக கிடைக்கிறதுனால அதிகமான அளவில் மாட்டு இறைச்சி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் சாப்பிட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் குர்பானி காலம், அதாவது பக்ரீத் காலங்களில் குர்பானி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் மாட்டு இறைச்சி வந்து இங்கே இருக்கு. இப்போ இந்த மத்திய அரசின் இந்த நடவடிக்கையால மாட்டு இறைச்சிங்கிறது வந்து முழுமையா இங்க வந்து விற்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாம போயிடும். இவர்கள் சொல்றதுபடி பாத்தீங்கன்னா, நாங்க எல்லா மாடுகளையும் நாங்க வெட்டுறதில்ல. எந்த மாடு வந்து வெட்டப்பட வேண்டிய ஒரு சூழல்ல வருதோ அந்த மாடுகளை மட்டும்தான் நாங்க வெட்டி இறைச்சிக்காக கொண்டு போறோம். ஆனா எங்களை வந்து இந்த மாதிரி பண்றது எங்களுடைய வியாபாரி இது கிட்டத்தட்ட இந்த பகுதியில மட்டும் சுமார் 150க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் இந்த மாட்டு இறைச்சி வியாபாரத்தை செஞ்சுட்டு வராங்க. இவர்களுக்கு முழுக்க முழுக்க இந்த அறிவிப்பினால வந்து பாதிப்பு ஏற்படும்ன்றதை அவங்க சொல்லியிருக்கிறாங்க. குறைந்த விலையா இருந்தாலும் அவங்க அதிகமான வந்து ஒரு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகமா சாப்பிட்றதுனால இனிமே எங்களை வியாபாரம் வந்து கேள்விக்குறியாகும், வாழ்வாதாரமும் பாதிக்கப்படுன்ற மாதிரி இங்க இருக்கவங்க சொல்றாங்க.